தான் நீங்கள் வந்து கற்றுக்கினீங்கன்னா நிறைய டிசைன் பண்ணிக்கலாம்.
நான் இருக்கிறவே நானே தான்
ஸ்கேல் ஆமாம், ஃபோட்டோ ஃப்ரேமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் ஃபோட்டோ ஒட்டுறதோ இல்லை எது ஒன்றாலும்
நீங்க செஞ்சு
செஞ்சதெல்லாம் இங்கே வச்சுருக்கோம்.
இதே மாதிரி இதே மாதிரி கட் பண்ண முடியலையா?
ஸ்கேல் கொடுங்கம்மா, அங்கே ஸ்கேல் இருந்தால் எடுத்துவாங்க.
கட் பண்ண முடியலையா?
இந்த இங்கே இருக்கு மிஸ், இங்கே இருக்கு பாருங்க பேப்பர் மேலே. இங்கே இங்கே ஆ.
வாங்க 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 வாங்க.
இது வந்து இப்போ நாலுக்கு நாலு சென்டிமீட்டர் இருக்கு.
இல்ல இல்ல,
உங்களுக்கு தேவையான அளவு இது சும்மா நான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம்.
இருக்குது, அப்படியே ஒட்டிக்கோங்க.
எந்த அளவுக்கு உங்களுக்கு படம் வந்து பெருசாக தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம்.
ஓகேவா?
சிவன்யா, சிவன்யா, ஃபோன் வருது பாரா, அப்புறம் பேசு.
ரெண்டு இதுக்கா? ரெண்டா?
அந்தாண்ட அந்தாண்ட அந்த நியூஸ் பேப்பர்.
அந்த சைடு இந்த சைடு வாடா, பிடிக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு வேணும்க்கா. ஒரு இந்த பக்கம் இன்னொன்னு
அளவு வந்து நீங்கள் எந்த அளவு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
முடிச்சிட்டீங்கன்னா கொடுங்க. முடிச்சிட்டா கம்மு போடுறான்.
நாலுக்கு நாலோ அஞ்சுக்கு அஞ்சோ உங்களுக்கு எந்த அளவுக்கு படம் வேணுமோ அந்த அளவுக்கு.
கூப்பிட்டு அவனுங்க.
இந்த மாதிரி படம் வந்து இங்கே வந்து நியூஸ் பேப்பர் இருக்குதுன்றதால எடுக்கிறேன் நான்.
இங்க வா. கால்ல கல்லு.
மேகசின் புக்கோ ஸ்கூல் புக்கோ எதில் உங்களுக்கு அட்ராக்ஷனாக ஒரு ப பத்திரிக்கை அட்டையோ கணேஷா நிறையா வருது, அதுலேருந்து வந்து பிக்சர்ஸ்னால் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இதில் ஏதாச்சும் படம்னா ஒட்டும் போது அது ப்ரெசன்டேஷன் என்ன கொடுக்குதுன்னு நாங்கள் பார்ப்போம்.
வழக்கம்
அந்த படத்தில் வந்து நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கிறோம், ஒன்று தமிழ் கல்ச்சரை இந்தியாவோ பாண்டிச்சேரியோ ஏதோ ஒரு மென்ஷன் பண்ணுவோம். இப்போ அரவிந்தர் அந்த மாதிரிலாம் மென்ஷன் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி நாங்கள் வந்து இதில் பா பார்த்து எடுப்போம் படம்.
எங்க கூப்பிடுறே? செய்யுது செய்யுது.
ரெண்டு பக்கமும் வந்து ஏதோ ஒரு படம் உங்களுக்கு பிடிச்ச படத்தை வந்து காப்பி பண்ணி ஒட்டிடுவோம். ஒரு பக்கம் மட்டும் படம் இருந்தால் போதும், இன்னொரு பக்கம் வந்து பேக் சைடு இருக்குது, அது வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது.
அந்த அந்த இடத்துல கம்மு ஓட்டுங்க.
நான் வந்து சும்மா இது தமிழ் லெட்டர்ஸ்ன்ற மாதிரி எடுத்து ஒட்டி வச்சுருக்கேன்.
இல்லக்கா, கீழே ஓட்டாங்க.
இதுதான் வந்து பிடிக்கும் நமக்கு தெரியும். பேக் சைடு வந்து நீங்கள் எது வேணாலும் ஒட்டிக்கலாம்.
ஏய், இல்லடி, ஹோல்ஸ் போடுறாங்க. ஹோல்ஸ் போடணுமா? ஹோல்ஸ் தாண்டி போடணும். நீ என்ன பண்ணிட்டு?
ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒட்டி காய வச்சுட்டு சைடில் வச்சிடணும்.
அது ஏதோ பண்றாங்கடி கம்மல்லாம். நம்ம பையன் இருக்காங்க.
உங்கள் பாப்பா திட்டினாங்க தெரியல, மடிச்சு முடிச்சது தெரியலம்மா, சாரிம்மா.
ஆமா.
ஓகேடா. அழகாக எடுத்து காய வைமா இதை.
ஒரு பேப்பரை வந்து நீங்கள் ஸ்கொயராக மடித்து இந்த சைஸ் அளவுக்கு கொண்டு வந்துடணும்.
இது இப்படி மடிச்சு தானே இது மேலேயே ஒட்டிப்பீங்க. ஆமா ஆமா ஆமா. மடிக்காத, கட் பண்ணிடு ஏதோ சைஸ்க்கு.
எல்லாமே ஸ்கொயர் பாப், எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் செய்யலாம். எல்லாமே ஸ்கொயரில் வந்து ஆஃபாக கட் பண்ணிக்கணும். ஸ்கொயர் மாடலில் மடித்து இதை ஆஃபாக கட் பண்ணிக்கணும். லைட்டாக க்ளூ கொஞ்சோண்டு இப்படி சும்மா இந்த க்ரஷ் பண்ணதுக்கோசம்
முடிச்சவங்க யாராவது போவாங்க.
இதை வந்து அப்படியே லூஸாக ஒட்டின்னு போகணும். டைட்டாக பண்ணக்கூடாது, லூஸாக ஒட்டின்னு போகணும். டைட்டாக பண்ணிங்கனாக்கா அது வேறு மாடல் செய்யணும். இதுக்கு வந்து லூஸாக பண்ணணும்.
அப்பதான் அமுங்கும்.
ஆமாம், அப்போ தான் ஃப்ளாட் பண்ண முடியும்.
என்னடா யாரும் எடுத்துக்க மாட்டாங்க.
இப்போ அந்த இது செய்யறதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு பத்து ரோல் இருந்தால் போதும். இந்த சைஸ் செய்யறதுக்கு ஒரு பத்து ரோல் பண்ணணும். இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு தண்ணியில் நனைச்சிட்டு அப்போ லைட்டாக க்ளூ பண்ணணும். தண்ணியில் நனைச்சாலும் நனைக்கலாம், உங்களுக்கு அப்படியே ஒட்டிக்கலாம்.
ஏய், ஏன்டி உட்காந்துருக்க?
அந்த க்ளூலேயே போதும்னாலும் பண்ணலாம்.
அது அது
ஏன் அந்த வச்சுனா கவர் இதில் வச்சுட்டு இது மாதிரி ஒன் பை ஒன்னாக நம்ம பண்ணணும். க்ளூ தடவி இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு லைனாக நம்ம வந்து லேயர் பண்ணணும். கட் பண்ணி அட்டை வைக்கணும். அதில் ஜாயின்ல.